நம்ம கார்த்திக்கு இவ்வளோ நாளாக நம்ம கௌதமும் இலக்கியாவும் தான் தவறானவங்க, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அழிக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க, இந்த மொத்த சொத்தையுமே ஆட்டிய போடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் மேலேயும் இலக்கிய மேலேயும் காண்டில் இருந்துட்டு இருந்தாங்க. ஏன் கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா கொல்றது கூட கார்த்திக் தயாராக இருந்தான்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு பல உண்மைகள் தெரிய வந்துடுச்சு. இப்போ எஸ்எஸ்கேவோட ஆட்கள் நம்ம கார்த்திக்கை கடத்தி கொண்டு போய் ஒரு குடோனில் வச்சிருக்காங்க இல்லையா, அடுத்ததாக எஸ்எஸ்கே அதாவது நம்ம கார்த்திக்கை தீர்த்து கட்ட போகிறது தான் இவங்களோட முடிவு. அந்த ரவுடிங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதாவது எப்படி இருந்தாலும் நீ சாக போற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, நீ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு சாவு, உன்னை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க போட்ட பிளான் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா சொத்துமே அஞ்சலியோட பேருக்கு போயிடும், அதுக்கப்புறம் உன்னை தீர்த்து கட்ட சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நம்ம கார்த்திக் காப்பாற்றப்படுறாரு. யாரால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் சாரால. வீட்டுக்கு போய் என்னை மன்னிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம கட்டி பிடிச்சி கதறியால ஆரம்பிச்சாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம